ஒரு நீங்களும் அம்மம்மா விழுந்த ஞாபகம் இருக்குது.
அது அம்மா அம்மா சொல்லாம அம்மா குதிச்சவா
ஆ நல்லா இருக்கணும் சைக்கிளோட. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
பாப்பா சின்னந்தான் பா.
நடந்து போற ஆக்களுக்கு பார்க்க சைக்கிளில் போகணும் போல இருக்கும். எனக்கு வந்துட்டு பார்க்குற நீங்களும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்லா சந்தோஷமா இருக்கும். நிறைய உறவுகளுக்கும் பிடிக்கும் என்ன சைக்கிளில் ஓடிக்கு பார்க்கல.
நான் நான் இந்த சைக்கிள்ல வரேன்.
இப்போ ஆஞ்சநேயப்பான்னு சொன்னா ஒரு ஒரு பக்தியான கடவுள். எங்க கும்பிட்டாலும் ஆஞ்சநேயப்பானா கும்பிட்டுட்டு போறது.
கால் கிலோ கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா. ஆ
மூன்று சாப்பாடு தான் போட்டு கிடக்குது. அம்மம்மா வந்துட்டு
எனக்கும் அம்மாக்கும் அம்மம்மாக்கும்
எங்கட மோர் மிளகாயை இருக்கா பாருங்க.
ம் கணக்கடின்னு சொன்னாலே சாப்பிட்டு கையாளினா ஒரு வாசம் பெறணும் மேடம், திருப்பி சாப்பிடணும்.
இது இது.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்.
நம்பிசியா.
ஆ ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முதத்துல நிற்கிறோம். என்னம்மா உண்மைக்கு வந்துட்டு முத்தத்தில் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை எங்களோட நெத்தியில பார்த்தாலே தெரியும் என்ன தம்பி குளிக்காம பூசிக்கான ஒரு குடும்பம் தெரியுது இல்லையாம்மா முகத்துல?
இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாட்டு நாங்கள் எடுத்து போகிறோம். ம்
உண்மையை சொல்லுங்க. குளிக்காம பூசிக்கான்னு முகத்துல தெரியுது. அப்ப தம்பியை நாங்க வந்து கோயிலுக்கு வந்து கூட்டிக்கணும் போறோம். அந்த வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே நாங்க பெருசாண்டு கோயிலுக்கு போறல வீட்டு தான் வந்து விளக்குகள் வச்சு எல்லாமே வந்து செய்யறது. அப்ப நாங்க இன்றதுக்கு வந்துட்டு எங்க ஆஞ்சநேய கோயில்னு சொல்லி முச்சந்தி ஆஞ்சநேய கோயில்னு சொல்லி அங்கதான் வந்து போக போறோம். என்ன நானும் அம்மாவுமே வந்துட்டு போக போறோம்.
நானும் வினுசும் விதுசனும்.
ஓ சைக்கிள்ல அதாவது வந்துட்டு எல்லாருமே வந்து யோசிப்பீங்க, முந்தைய காலத்துல இல்லாம வந்துட்டு அம்மா கடையால வந்தோடனே எங்களுக்கு டியூஷன் பள்ளிக்கிறதுக்கு இருக்கிறது அம்மா சைக்கிள்ல தான் வந்துட்டு கடையிலேருந்து வந்து கடையால வந்து இங்க எங்களை விளக்கெடுத்து எங்களை வந்து டியூஷனுக்கு ஏத்திட்டு போறது.
ஆ இப்ப ஏத்தி கொண்டு போற
சரியோ? இல்ல இல்ல இப்ப நான் ஏத்தின்னு போவேன். சரி. அப்ப அதே மாதிரி வந்து எல்லா உறவுகளுக்கும் பாக்கல வெளிநாட்டுல கூட வந்துட்டு பெருசாண்டு சைக்கிள்கள் அப்படி இருந்து ஓடுறாங்க இது இருக்காதானே.
அப்ப இன்றைக்கு விடுவோம்.
அப்ப நாங்கள் இன்றைக்கு சைக்கிள்ல தான் வந்துட்டு கோயிலுக்கு போக போறோம். அதை தான் இன்றைக்கு ஒரு பெம்பலான வீடியோவா இருக்க போது நம்ம சைக்கிள்ல கோயில் போய் கும்பிட்டுட்டு வர போறோம்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு பார்க்க நல்லா இருக்கும் பாருங்க. நிறைய உறவுகளுக்கும் பிடிக்கும் என்ன சைக்கிள்ல ஓடிக்கு பாக்கல.
நான் நான் இந்த சைக்கிள்ல வரணும், இந்த சைக்கிள்ல
எத்தனை உறவுகள் வந்துட்டு வெளிநாட்டுல இருப்பீங்க, அவங்க வந்துட்டு சைக்கிள்லயே வந்து மறந்துருப்பீங்களே என்ன சைக்கிளை மறந்துருப்பாங்க.
இந்த பாருங்க நாங்கள் சைக்கிள்ல போறது.
அங்க எல்லாம் வந்து சைக்கிள் ஓடுறாங்க பெரிய சந்தர்ப்பம் கிடைக்காதல்லோ.
இங்க வந்தா ஓடுவீங்க.
இங்க வந்து ஓடுவேணும். அங்க காருகள் மற்றது பஸ்ஸுகள் அப்படித்தானே இருக்குது.
ம்
அப்ப இங்க வந்துட்டு நார்மலா வந்துட்டு பார்த்தா தெரியும் சைக்கிள் எல்லாம் வந்து நாங்க கூடுதலா பாவிக்கிறது. தம்பியுமே வந்து சைக்கிள் தான் டியூஷனுக்கெல்லாம் போறது. அப்ப நாங்கள் இப்ப நாங்கள் எங்க போறோம்னா எங்களுடைய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் வந்துட்டு போக போறோம். என்னம்மா?
இந்த இது வெத்தில மாலை போடப்படும்.
ஆஹ் வெத்தில மாலை வந்துட்டு எடுத்து வச்சு காட்டுங்க. வெத்தில மாலை இருக்கா?
அதை அங்க எடுத்து போடுங்க.
ஆஹ் வெத்தில மாலை அப்படி பூவும் கொஞ்சம் வாங்கிட்டு போவோம் என்ன.
ம்
சரி, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க முன்னாடி சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் லைக் பெல் பண்ண கொண்டு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மம்மா அம்மா வந்து உள்ள அரிசி போடுறா. அப்படி வந்து இன்றைய எங்க மதிய சாப்பாடு அப்படியே கோயிலுக்கு போன அனுபவங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்றைய வீடியோ பார்க்க போறீங்க.
பூ ஆய்வம்டா.
சரி பாருங்க. இப்ப நாங்கள் பூ ஆய்வோம் என்ன ஆயுங்கம்மா.
ம் இங்க ஆய் இந்த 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 பூவா இன்றைக்கு தான் இந்த பூ மரம் வச்சு ரோசா பூ பூத்து கிடக்கு.
ஓ ரோசா பூ என்ன?
டேய் இங்க பார்,
ஓ இப்ப நாங்கள் மல்லிகை பூ ஆயிடும் என்ன. ஓ இங்க வாங்க, இங்க மரத்துலயுமே வந்துட்டு ரோசா பூ பூத்துருக்கு. இங்க
இந்த முதல் தடவை புத்த பூ அப்ப கோயிலுக்கு கொண்டு போய் வைப்போம்.
ஓ முதல் பூத்த பூண்டோடியா கோயில வைப்போம் என்ன. இங்க வாங்க. ரோசா பூ சின்ன ரோசா பூ என் வீட்டில் பூத்த ரோசா பூ
சின்னந்தான் வா.
நான் பச்சு பூத்துருக்கேன்.
காதல் எல்லாம் ரோசா பூ. சரியா, என்னைய பாட தெரியாது உண்மையா, மன்னிச்சு கொள்ளுங்க.
பாட்டு கூட தெரியாது.
எதிர்பார்த்தியங்க.
கற்பூரம் மட்டும் தெரியாது தம்பி.
என்னடா இல்ல
அதுல கேஸ்ல கொளுத்தனேன், நெருப்படி பிடிச்சு கொளுத்தனேன். வா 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 காணும் வா வா வா.
சரி, இப்ப நாங்கள் கோயிலடிக்கு போவோமா? இப்ப பார்த்தா தெரியும் நாங்கள் சைக்கிளை வந்து போக போறோம். என்னம்மா நிறைய நாளை அப்புறம் வந்து சைக்கிளை போக போறோம். ஒவ்வொரு சைக்கிளும் ஒரு விட்ட வேண்டியாச்சு என்ன ஓட தெரியுமா சைக்கிள்?
ம் சைக்கிள் தெரியான் தான் இருக்கிறேன். நட
ரைட், இப்ப நாங்கள் போறோம். வாங்க பின்னால் போடா. அச்சோ ஆமா சைக்கிள் சத்தம்.
சைக்கிள் நடந்து இருக்குது.
ஓ நேத்திக்கரன் வீடியோ எடுக்கிறான். வாங்க வாங்க, நீங்க நடப்பீங்களா ராஜே? வாங்க வாங்க வாங்க. உள்ளாலே போறீங்களாம்மா?
போவே கவாப்பன்
ஓகே வாங்க, நாங்கள் போவோம். மாமா ஓடி வாங்க,
குட்டி ஏன்டா அப்படி செஞ்சு
சைக்கிள்ல வாங்க. கன நாளே பிறகு சைக்கிள்ல போறோம். தம்பி வந்துட்டு கன ஏத்திட்டு போறேன் என்ன
நீங்க?
நல்லா இருக்கணும் சைக்கிளோட. ஆ போவோமா? அம்மா என்ன கடைசியா வாரீங்க? ரொம்ப நேரம் அம்மாவை. அதுதான் சரி ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன. ஓகே, இப்போ நாங்கள் சைக்கிளை போறோம். தம்பி நான் ஏற்றிட்டேன் என்ன. அம்மா சைக்கிள ஓடுற அம்மா. ஓகே, அம்மா பாருங்கோ, அம்மா சைக்கிளில் போறாவ. அம்மா சொன்ன ரோட்ல எடுக்காடா வீடியோன்ட்டு. அம்மா இங்கே என்ன அம்மா? அம்மா இங்க திரும்பி பாருங்க. ஓகே, நாங்கள் போவோம். அப்படி இது நேராக தான் வந்துட்டு போகிறதுங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேராக தான் போகணும்.
இப்படி ஒரு கடை உட்காந்து வண்டி
கடதாசி மரம் என்ன இது?
நல்லா
ஓ ஓ
மேடம்
கலைக்குதே அம்மா,
ஏன்னா சைக்கிளோட
கலைக்குதே. ஆ அப்போ இப்போ மூச்சு வாங்குற மாதிரி கிடக்கு. ஆனால் நல்ல சைக்கிள் போட செல்லக்கிளியப்பான சைக்கிள் நல்லா நீட்டாக தான் வச்சிருக்கு மேன். இதில் சைக்கிளில் போகிறோம். நடந்து போகிற ஆக்களுக்கு பார்க்க சைக்கிளில் போகணும் போல இருக்கும். என்னம்மா? ஓ விளங்கையில பயம் இல்லை வேற. என்னம்மா இப்போ நடந்து போறாக்களுக்கு சைக்கிளில் போகிற போக ஆசையாக இருக்கும். ஆனால் சைக்கிளில் போகிறவங்களுக்கு பைக்கில் போகணும்ல ஒரு ஆசை வேறுமே. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும். காரில் போனால் பிளேனில் போகணுமோன்ற ஒரு ஆசை வரும். இங்கே பார்த்து கதை இங்கே இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் இப்போ குப்பையெல்லாம் கொண்டு கொட்டுறாங்க. ஆமாம், இதுக்கான இப்போ குப்பை கொட்டுறாங்க. அதானோ. ம் ஆனால் இது நம்ப என்ன திரும்பி நீங்கள் சைக்கிள் ஓடுறீங்களேண்டு
அம்மா என்ன
ஒரு நீங்களும் அம்மம்மா விழுந்த ஞாபகம் இருக்குது.
அம்மா அம்மா சொல்லாம அப்புறம் அம்மா குதிச்சவா
ஆ அம்மம்மாவுக்கு ஏத்தம்
அம்மா காணல அம்மா உருண்டு போய் சுருண்டு போய் படுத்திருக்கிறா.
ஏத்தம் ஒன்றுல வந்துட்டு
நிறைய ஈச்சங்காய் காய்ச்சிருக்கா.
ஏத்தம் ஒன்றுல வந்துட்டு அம்மம்மா அம்மா போய்க்க அம்மம்மா ஃபாஸ்ட்டாக சைக்கிள் போகணும்னு குதிச்சுட்டாங்க.
நான் பார்த்தேன் ஈச்சங்காய்
ம் சரி, ஓகே, நான் கோயிலுக்கிட்ட போயிட்டு பார்ப்பேன். இதெல்லாம் பூரா இதுக்கு ஈச்சங்காயெல்லாம் காய்ச்சிட்டு நீராப்பூ பார்த்தா தெரியுமா? கோயிலுக்கிட்ட வந்துட்டு வந்தாச்சு. என்ன என்ன வடிவா இருக்கு என்ன கோயில்.
எடுப்போம்.
இவனை பாருங்க இஞ்சி, இவனை பாருங்க இஞ்சி. இது வந்துட்டு பிள்ளா கோயில், முச்சந்தி பிள்ளா கோயில்.
இதுதான்
இது வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுல. இப்போ நாங்கள் இப்போ ஆஞ்சநேயர்கிட்ட வந்தாச்சு தான். நாங்கள் இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வெத்தில மாலையும் கொண்டு வந்தாங்க தானே, அதே மாதிரி கழுவணுமே நம்ம.
நான்
சொத்தனை பிடிங்க, கால் கழுவணும் நம்ம. தண்ணி நிப்பாட்டுங்க, சுற்றி போட்டு
அது கவனம்
எடுங்கம்மா. சரி,
கவனம்
கொஞ்சம் கற்பூரத்தையும் கழுவி
ஈரமாக்கக்கூடாது.
கால் கழுவணும். சரி, ஓகே, அப்படி வாங்க. இப்போ நான் இதையும் பிடிங்கம்மா, நான் போடுறேன். நான் போடட்டேன், நீங்கள் போடுங்க. இதுக்கு அதுக்கு எப்படி இதான் வந்துட்டு சின்ன ஆஞ்சநேயர். இங்கால நான்
இங்க வா.
பூவை அப்படி போடுறேன்.
அதுல காலடியில
ம் பூ வச்சுருந்தாங்க. இன்னும் ஆஞ்சநேய கும்பிடுவேன்.
நான் உள்ள போய்ச்சிட்டு இருக்கேன்.
ஓ அம்மா கற்பூரம்.
எல்லாம் நாங்கள் அதுக்கு வச்சுக்கிட்டோம்.
சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லி இப்படி பெருசாக இருக்குன்னு சொன்னால் அங்கே இந்த இந்த இடத்துல முச்சந்தியில வந்து அகலம் வந்து பெருசாக இருக்குது. மற்ற வந்துட்டு மருதனா மடம்னு சொல்லி அங்கே வந்துட்டு இன்னுமே வந்து பெருசாக இருக்குது. என்ன தெரியுமா மருதனா ஆஞ்சநேயர் உயரம் எங்கள் ஃபோனில் கிடந்துச்சு வீடியோ அப்படி வந்துட்டு இருக்கு. இது வந்துட்டு எங்கள் இடத்துல ஒரு நார்மலாக பார்த்தா தெரியும், ஒரு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி வந்துட்டு ஆஞ்சநேய பானை சில வந்து காட்டி. எனக்கு முந்தி முந்தி பிடிச்சி வந்து இந்த கோயில் வந்து பழக்கம். ஆரம்ப காலத்துல எல்லாம் வந்து தனியாக வர கொஞ்சம் பயமா இருக்கும் இப்படி இருக்கேக்கல. ஆனால் இப்போ வந்து அம்மா கூட கும்பிட்டு கும்பிட்டு இப்போ ஆஞ்சநேயப்பான்னு சொன்னால் ஒரு ஒரு பக்தியான கடவுள், எங்கே கும்பிட்டாலும் ஆஞ்சநேயப்பானா கும்பிட்டுட்டு போகிறது. கற்பூரத்தை கொடுக்குவோம். அம்மா வாரீங்களே, வாடா இஞ்சால வாடா.
நான் இந்த பிள்ளையார் கும்பிட்டு வரட்டேன்.
ஓம் அதுலேயே கும்பிட்டு வந்துருக்கலாம் இல்லை, முன்ன கும்பிடணும் இல்லை. எனக்கு வந்துட்டு பார்க்குற நீங்களும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்லா சந்தோஷமா இருக்கணும். நீங்களுமே வந்து கும்பிடுங்க வாங்க. நான் சொல்லிக்கல கொண்டு வந்து கூப்பிட்டா கும்பிடட்டும் தம்பி, தொட்டு கும்பிடுங்க நாங்கள் கும்பிடுங்க. சரி ஓகே. இப்போ அம்மா அம்மா வந்தோன்னே பார்ப்போம். கும்பிட்டீங்களே ஓகே போமே. ஓகே இப்போ நாங்கள் எல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம போய் வீட்டை சமைக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். சரி ஓகே. இப்போ நாங்கள் வீட்டை போயிட்டு என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். சமையல் எல்லாம் அம்மா நாங்கள் ஏற்பாடு செய்வாதானே. நீ மரக்கறி என்ன சமையல் எல்லாம் செய்ய போறீங்க?
கடைக்கு
கடையில் போய் பார்த்து தான் செய்யணும். நாங்கள் போயிட்டு பார்ப்போம். அதுலேயும் அம்மா இப்போ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்படியே லோவிக்கான கடைக்கு போய் சாமான்லாம் பண்ணி வந்தாச்சு. நெஞ்சு மரக்கறி சாமான்லேருந்து எல்லாம் வாங்கி வந்தாச்சு. இது இப்போ என்ன காரியம்மா,
இதில் போடுவோம்.
என்ன காரியம் சொல்லுவோம் நீங்கள் தானே?
ம்
பைத்தங்காய் குழம்பு.
பின்ன இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு சாமான் வாங்கிக்கிங்களா?
அது இல்லை, அது துண்டு ஒன்று அதில் கிடந்துருக்கு வந்துட்டு மரக்கறியில்
அப்ப சரி அப்படி தரக்கூடாது மாறி.
ஆ மாறி தந்துட்டேன்.
சரி இப்போ என்ன செய்ய என்ன செய்ய போறீங்க?
இப்போ பிலாக்கொட்டையும் பைத்தங்காயும் குழம்பு வைப்போம்.
சரி ஓ உறவுகளுக்கு சொல்லுவோம்.
என்ன? ஓ மற்ற பூசணிக்காயும் குழம்பு வைப்போம்.
ஆ ம் ஆ ஒரு அக்கா கனடால இருந்த ஒரு அக்கா வந்து கேட்டவா துபாய் பூசணிக்காய் கறி வச்சு காட்டுங்க என்ன?
கேட்டவா அது காய்ச்சறதை காட்ட சொன்னவா என்னென்ன மாதிரி.
ஆ இப்போ நாங்கள் வெட்டுறதை காட்டுறோம்.
அப்போ நாங்கள் வட்டி போட்டு தானே போய் சமைக்க போகிறோம்.
ஆ
அப்போ அதை காட்டும். கத்தரிக்காய் கிலோ கேட்டேன், கால் கிலோ கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபாவா.
ம் அம்மா மரியாதை தானே மரியாதை தானே.
ஆ பைத்தங்காய் நூறுரூவா.
ஆ பைத்தங்காய் வைத்து நெஞ்சில் உடைக்கணும்.
இந்த பூசை கால் கிலோவுக்கு சொட்டு கூட கிடக்கான் தொண்ணூறு ரூபா.
தொண்ணூறுரூவா எல்லாம் விலை தானே மரக்கறிண்டா.
குறையா கிடக்கான்.
ஓ வெள்ளிக்கிழமை நாளில் நூறுரூவா கிடக்கா. நான் வெள்ளிக்கு முதல்ல வந்து வண்டி வைக்கலாம் போல.
இல்லை இல்லை மரக்கறி இப்போ விலை.
இல்லை.
ம் அப்போ வேப்பூசணிக்காய் குழம்பையும் வச்சு பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும் போட்டு ஒரு குழம்பு வச்சு, உங்களுக்கு பைத்தங்காய் பிலாக்கொட்டை விருப்பம் இல்லை.
ஓ ஓ
எனக்கு சோயா மீட்டு
அப்போ சோயா எல்லாம் காய்ச்சல அது கத்தரிக்காய் பண்ணி
சோயா அது காய்ச்சலா இல்லை, கத்தரிக்காய் வாங்க இந்த பிள்ளைக்கு. நான் பயத்தங்க உடைச்சிக்கிறோம் அம்மாவுக்கு.
பருப்பு பருப்பு வெள்ளைக்கறியும் வச்சு நான் இந்த கண்டா போட்டு பூசணிக்காய் இனிப்பல்லோ ரெண்டு கறி மிளகா போட்டால் கொஞ்சம் வேண்டி வச்சதெல்லாம்.
ஓ ம் ம் அப்போ நாங்கள் பாருங்க இன்றைக்கு மதிய சாப்பாடு இன்றைக்கு கோயிலுக்கு போனது எல்லாமே வந்துட்டு பார்க்க போகிறீங்க. அப்படி தம்பியுமே வந்து வாழையெல்லாம் வட்டி கொண்டு வந்து தரப்போகிறோம். நல்லா சாப்பிட்றாங்க நம்ம.
ஆ இது என்னன்னு பார்த்தா கிழங்கு பொரி.
ம் ஆ கிழங்கு பொரிஞ்சு பாருங்க. அம்மா வந்து எனக்கு கிழங்கு பொறி காலமைக்கு இதான் என்ன காலமை சாப்பாடு.
ம்
இப்படித்தாங்க இந்த வாழ்க்கை போய்கொண்டு
ஏன்னா கவுப்பில் அழைச்சது இப்போ குழம்பில காட்ட போகிறோம்.
கிடக்கு கிடக்கு கவுப்பியில் கிடக்கு சாப்பிடுங்க.
ம்
சரி ஓகே. இப்போ நாங்கள் மரக்கறி எல்லாமே வந்து நல்லபடியாக ஓட்டுவோம். மற்ற அம்மம்மாக்குமே வந்துட்டு நேற்று அந்த மோர் மிளகாயை போட்டது அதை பார்த்துட்டு ஓடுறன் வந்திருக்கு லண்டன்ல இருந்து. என்னென்னா தங்களுக்கு மோர் மிளகாய் மற்ற நிறைய சாமான்லாம் வேணுமென்னு சொல்லி எல்லாம் நாங்கள் செஞ்சு போடுவோம் என்ன.
எல்லாம் போடுவோம். ம் வீடியோ.
சரி ஓகே. இப்போ நாங்கள் என்னென்னா அந்த மரக்கறி அது மாதிரி வெட்டணும் தானே, வெட்டி போட்டு பார்ப்போம் என்ன.
ம்
அம்மம்மா மிரட்டும் என்ன. அம்மம்மா குரல் கொடுத்துருங்க அக்கா.
அம்மா எனக்கு பிள்ளைங்க போடுறோம். ஓ
ஓ ஓ
வைக்காதானே அம்மா சூடா அடிக்குதா?
அதுதான்.
மூளை சூடாகுது.
ம் காலமை சொன்னா தெரியும். நான் சொன்ன வீடியோக்கு வானே அது வரக்கூடாதுக்காண்டி சொல்றாரு தான் இன்னும் குளிக்க கூட இல்லையா.
ம்
ஆனா காலமை குளிச்சு பவுடர்ல இருந்து திருநூறுலாம் பூசியாச்சு.
அவ அப்படித்தான். அவ மத்தியம் டைம்ல ஒரு தரம் மட்டும் கூடாது.
அதுதான்.
அவாக்கு தேசிக்காய் தண்ணியாக வேணும்.
ஓ
கருது குடிக்கிறான்.
சரியா கொஞ்சம் வாங்க. நான் பாய்த்தங்காயில உடைக்கணும் வந்து காட்டுறான் பேக்கா கொண்டு வந்து.
ஏன்டா பீசன் பாவம்
இங்கே எங்கள் ஊரில் இப்படித்தான் பாய்த்தாங்க உடைக்கிறது. இங்கே பைத்தங்காய் இங்கே பார்த்தது மரக்கறியில் அதிகமாக கறிமிளகாய் தான் கொஞ்சம் வயசு போன மாதிரி கிடக்கு என்ன.
அது கிடந்து அதே மாதிரி தான் பொறிக்க கூட மண்ணு.
சரி என்ன. ஆ இந்த மோர் மிளகாய் பொறிச்சு காட்டுவோம் பாருங்க, மணியா இருக்கு சாப்பிட்றாங்க.
நாங்கள் போட்ட மோர் மிளகாய் நீளம்.
சரி என்ன. ஓகே. இப்போ நாங்கள் மரக்கறி அதை வெட்டி போட்டு சமையலுக்கு செய்யக்குள்ள பார்ப்போம்.
ம்
சரியம்மா இப்போ இந்த துபாய் பூசணிக்காய் கறியை காய்ச்சி காட்ட போறீங்க.
நான் உங்களுக்கு நான் பூசணிக்காய் பொரிச்சு குழம்பு வைக்கிறத காட்டுறேன்.
ம்
அப்போ இப்போ எண்ணெய் சூடாச்சு.
ம்
பூசணிக்காய் அப்படி பொரிய வைப்போம்.
ம்
ஆ
பொறிக்கணுங்க.
பொரிச்சு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
இல்லைண்டா நாங்கள் சும்மா சாதம் அண்ணி தண்ணியும் செய்யலாம்.
ஆ
கொலஸ்ட்ரால் பயந்தானே. இன்றைக்கு அவ சொன்னபடியா அந்த அம்மா என்ன எங்க இருக்கிறவா?
ஆ அவ அக்காள் கனடா
அக்காவே. ஆ அக்கா ஒன்று
வதங்கட்டும் என்ன.
வதங்க பார்த்தா இதுல நான் சொன்னேன் அஞ்சாறு மிளகாய் அதுவும் இப்போ பொறிபடட்டும் என்ன சேர்ந்து இனிப்பு தன்மையாக
ஓ ஓ ஓகே, இந்த மிளகாய் எல்லாம் போட்டு நிறைய வதங்கட்டும் பார்ப்போமா.
பார்த்தீங்கன்னா ஓரளவு பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அந்த சேச்சில நான் வெங்காயத்தையும் அப்புறம் பூசணிக்காய் பொரிக்கிற கடையில் வெங்காயம் கறியிடும். அதுக்காண்டி வெங்காயமும் கருவேப்பமில்லை கொஞ்சம் அதோட சேர்த்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு இது நல்லா பொரிஞ்சு இது பொரியக்கு அந்த இனிப்பு தன்மை எல்லாம் விடுவதற்காண்டி ஒரு கொஞ்சம் உப்பும் போட்டா அந்த மாதிரி வரும். இப்போ கொஞ்சம் உப்பும் போடுவோம். இப்பதான் பிடிக்கும் மூடி பூசணிக்காய் இல்லோ பிடிக்கும். அதே மாதிரி எடுத்து ஆட்டி பிரட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கு வெந்தயம் போடுறது. ஆனா நான் இன்றைக்கு வெந்தயம் போடையில. என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னா, நான் வெந்தயத்தையும் இங்கே வெந்தயமும் இது பெருஞ்சீரகம் இது ரெண்டையும் போட்டு வறுத்து போட்டு நான் உரல்ல போட்டு அடிச்சு தூளாக்கி வச்சிருக்கிறேன். காட்டுறேன். அங்கே இருக்கு. அப்ப இன்றைக்கு எனக்கு இது காணும், தூளாக்கி வச்சிருக்கிறேன். அப்ப ரக்கிற அளவுல இந்த வெந்தயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். வந்து இது கொஞ்சம் பொரியல் ம் இல்லை பால் கொஞ்சம் பொரிஞ்சு வச்சு வடிவா கொண்டு காட்டு.
கொஞ்சம் பாப்போம்.
இப்படி பொரிக்கணும் வடிவா எல்லாம் பொரிஞ்ச அப்புறம் பால் விடுவோம். இனி இப்படியே கொதிச்சு தூள் போட்டு பெருஞ்சீரகம் வெந்தயம் வறுத்து வச்சிருக்கிறேன்னு சொன்னேனே, அது போடேக்க வாட்டுறேன்.
போட்டாச்சு.
தூளெல்லாம் போட்டு கொதிச்சு வேற என்ன. சரி பார்த்தீங்கன்னா எல்லாம் விட்டு நல்லா கொதிச்சு வந்துட்டுது.
பாப்போம்.
இந்த இதில் நான் குத்தி வச்ச உள்ளியும் மிளகும் என்ன அதை போட்டுட்டு ஒரு கலக்கி விட்டுட்டு அதோட சேர்த்து இந்த பெருஞ்சீரகம் வெந்தயமும் குத்தி வச்ச தூள் இங்கே ஒரு லைட்டாக குறைச்சி விட்டுட்டு அடுப்பை மேலால் இந்த கருவேப்பமில்லையும் பச்சையாக போட்ட பின் வாசமாக இருக்கும். போட்டுட்டு மூடி விடுவோம். இறக்கிட்டு சாப்பிட பார்ப்போம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன.
ம்
இங்கே பாருங்க, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு செஞ்சாச்சு. இங்கே பாருங்க, மூன்று சாப்பாடு தான் போட்டு கிடக்குது. அம்மம்மா வந்துட்டு
எனக்கும் அம்மாக்கும் அம்மம்மாக்கும்
ம் அம்மா இப்போ கோயில் சாப்பாடை ரெடி பார்த்து நிற்கிறாமா.
அதான் நான் போட்டுக்கிற கணக்கு இருக்க போட்டேன்.
இல்லையா கொஞ்சம்
சரி, அப்போ நாங்கள் எடுங்கம்மா சாப்பாடு, வெளியே சாப்பிடுவோம்.
வாசலை சாப்பிடுவான்.
ஓ
உங்களாமே
எனக்கு கிடக்கு கவுண்ட கொடு.
மற்ற தூக்குங்க.
எது எனக்கு அழுவடனே
இங்க பாருங்க, கணக்கோ வேணும் அந்த எனக்கு கணக்கோ வேணும் உங்களுக்கு.
ஒரு பத்து சோறு தான் போட்டேன்.
ஓகே, இப்போ நாங்களுக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
வேண்டாம்.
அப்பளம் பொரியல்
சொல்ற நான் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் பருப்பெல்லாம் குழைச்சி போட்டு மோர் குழம்பு விட்டுட்டு.
அந்த பூசணிக்காய் இருக்கு, அது இந்த கறிகள் எல்லாம் நல்ல ஒரு உப்பு புளி எல்லாம் கணக்கா இருக்கு.
ஓ ம்
அந்த பூசணிக்காய் எடுத்து பிணைஞ்சு போட்டு சாப்பிடக்க
ம் அப்போ ம்
சொல்லி இனிப்பு சேருது.
மணியாக்கள்.
அப்ப நல்லா இருக்கு. உரைப்பு, புளிப்பு, இனிப்பு.
எங்கட மோர் மிளகாய் எடுக்க பாருங்க.
ம் கழிச்சு காட்டுங்க.
எந்திரம் நான் கடிக்க மாட்டேன்.
அப்போ ஏன் கொண்டு வந்த நீங்கள்? ஆ
மழை மேல போ.
அப்பளம் எல்லாம் பிளாக்கடியில் அவிஞ்சிச்சு.
நான் உண்மையா பிள்ளைக்கொட்டை பைத்தங்காய பொரிச்சு அப்படி காய்ச்சிடலாம்.
ம்
எல்லாம் நீம் விட்டு ஒரு சொட்டு எண்ணெயும் விட்டு
ஆ
பூசணிக்காய் தக்காளி தான் மணியாயிரு.
வெங்காயம் மிளகாய் போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி விடுவேன்.
என்ன பூசணிக்காய் என்ன
அதுலேயே அவிஞ்சு
ஆ ம்
கடையில் வாங்குற மிளகாய் விட நாங்கள் போடுறோம் டேஸ்ட்டு.
எல்லாம் பிடிக்காம போ.
அம்மாக்கு அப்பளம் பிடிக்காதோ? இன்றைக்கு தாங்க வேண்டிய பார்க்கணும். வீடு வாங்க வீட்டையா மறக்கடியானே விழா கொண்ட வைத்தங்க குழம்பாம், மற்றது பருப்பு வெள்ளை கறியாம், வெள்ளரிசி சோறா.
ம் ம் ம்
பூசணிக்காய் கறி எப்படி காய்ச்சலன்னு கேட்டேன் அந்த அம்மா.
ம் அம்மா இல்லை அக்கா
அப்போ ம்
பூசணி எல்லா கடைக்கும் பூசணிக்காய் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. உண்மைக்கு வந்துட்டு பூசணிக்காய் கறி அந்த அக்கா கேட்ட மாதிரிக்கு நல்லா இருக்குது.
ம்
அந்த கறி மிளகாய் எல்லாம் போட்டது ஒரு லெவல். ம்
பூசணிக்காய் காய்ச்சி விட காய்ச்சினா டேஸ்ட் தான்.
ஆ மரக்கறின்னு சொன்னாலே சாப்பிட்டு கையாளினா ஒரு வாசம் பெறணும் மேடம், திருப்பி சாப்பிடணும்.
இது இது காட்டி மீன் கறி கூட
ம்
இன்னும் எனக்கு நிறைய வைக்கிறோம் மிளகாய் தான் இருப்பேன்.
இது நல்லா கிடக்கு. மிளகறி நடுவே இப்படி காய்ச்சி தந்தா சாப்பிடும்.
ஆ
நான் எண்ணெயில் விடாமல் காய்ச்சணும். நான் இப்போ எண்ணெய் விடாமல்
ஆ
கொஞ்சம் டேஸ்ட்டு குறைவாக இருக்கும், அவ்வளோதான்.
உண்மைக்குமே நல்லா இருக்குது. அது வந்து வாழையில போட்டு சாப்பிடக்க அதை ஒரு டேஸ்ட் இல்லை என்னம்மா.
ம் அழிவிடுன்னு.
ஓகே, நாங்கள் முடிப்போம் வீடியோவை.
ம்.
உங்களுக்கு என்ன வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய நேரம் இருக்கும். இந்த வீடியோ வந்து எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். ஒரு பாய் காட்டுங்க அம்மா.
பாய்.
பாய்.
பாய்.